அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், தேவையில்லாத காதலில் ஈடுபடக்கூடிய மகன் அல்லது மகளை திருத்துவது எப்படி என்று நமது அன்பர்களில் ஒரு சிலர் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். முறித்து அவர்களை திருத்துவது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் சொல் பேச்சு கேட்டு காதலை கைவிட வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் சம்பந்தப்பட்ட இருவருடைய பெயரையும் வசம்பு மற்றும் வரமிளகாயில் கருப்பு நிற பேனாவினால் எழுதி கருப்பு நிற நூலை வைத்து இறுக்கமாக கட்ட வேண்டும். அதாவது எந்த ஒரு ஆண் பெண் இருவரும் பிரிய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ பிரிய வேண்டிய ஆணினுடைய பெயரை ஒரு வசம்பிலும் அதே ஆணினுடைய பெயரை ஒரு வரமிளகாயிலும் எழுத வேண்டும். அவ்வாறு எழுதிய பிறகு பிரிய வேண்டிய பெண்ணினுடைய பெயரை ஒரு வசம்பிலும் அதே பெண்ணினுடைய பெயரை ஒரு வரமிளகாயிலும் எழுதி ஆணினுடைய பெயர் எழுதிய வசம்பில் பெண்ணினுடைய பெயர் எழுதப்பட்ட வரமிளகாயை வைத்து கருப்பு நூலால் இறுக்க கட்ட வேண்டும். இதே போல மற்றொன்றையும் கட்டி இவை இரண்டையும் தனித்தனியாக வைக்க வேண்டும். அதன் பிறகு கட்டியுள்ள வசம்பு மற்றும் வரமிளகாய் இவற்றை வேப்பங்குச்சியை தீமூட்டி அதிலிருந்து வரக்கூடிய புகை மற்றும் தணலில் காட்டி நன்றாக எரிக்க வேண்டும். அவ்வாறு எரிக்கும் பொழுது யார் இருவர் தேவையில்லாத காதலை விட்டு பிரிய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அவர்கள் இருவருடைய பெயரையும் தொடர்ந்து இடைவிடாமல் சொல்லிக்கொண்டே இதை எரிக்க வேண்டும். எரிக்கக்கூடிய வசம்பு மற்றும் வரமிளகாய் இரண்டும் நன்றாக எரிந்து சாம்பலாக ஆகும் வரை பெயர்களை சொல்லிக்கொண்டே நீங்கள் எரிக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இரண்டு வரமிளகாய் வசம்பு இந்த இரண்டும் நன்றாக எரிந்து சாம்பலாக மாறிய பிறகு அந்த சாம்பலை ஒரு சிறிய மண்குடுவையில் எடுத்து ஒரு நதி அல்லது குளக்கரையின் இரண்டு பக்கங்களில் எதிரெதிராக பாதி பாதியாக கொட்டிவிட்டு கை கால்களை கழுவிக்கொண்டு திரும்பி பார்க்காமல் வந்துவிட்டால் போதும். உங்கள் சொல் பேச்சு கேட்டு, உங்கள் குடும்பத்தின் பேச்சை கேட்டு அவர்கள் நடப்பார்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள்.